இதோ இப்பொழுதும் கூட இந்த வக்ஃபு திருட்டு சட்டத்தை எதிர்த்து தரவுகளை முன்வைத்து களமாடி கொண்டிருக்கக்கூடியவர்களிலே முஸ்லிம்களாகிய நம்மை விட நம்முடைய தொப்புள் கொடி உறவுகள் வீரியமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்று தோன்றுகிறது. இது ஒரு குற்றச்சாட்டல்ல, நம்முடைய செயல்பாடுகள் வீரியமாக்கிக் கொள்ள வேண்டும் என்பதற்கான ஒரு ஒப்பீடு மட்டும்தான். இடதுசாரி சிந்தனையாளர்களும் திராவிட சிந்தனையாளர்களும் பாராளுமன்றத்திலே வக்ஃபு சட்ட திருத்தத்திற்கு எதிராக எடுத்து வைத்திருக்கக்கூடிய வரலாற்று ரீதியான தகவல்களும் பொருளாதார ரீதியான புள்ளி விவரங்களும் நம்மால் முன்வைக்கப்படவில்லை, நமது தொப்புள் கொடி உறவுகளால் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. குறிப்பிட்டு சொல்லக்கூடிய சில பல வேலைகளை நாமும் முன்னெடுத்திருக்கிறோம் என்று சொன்னாலும் கூட ஒப்பீட்டளவில் மற்றவர்களை விட நாம் குறைவாக